அன்பார்ந்த பெரும் மதிப்புமிக்க தோழமை தோழாளர் தோழர்களே, அன்பு தாய்மார்களே, அன்பு சகோதரிகளே, இன்று பதினேழாவது நாளாக நம்முடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டமானது ஏன் தொடர்ந்து நடந்துருக்குது? இங்க வரக்கூடிய அத்தனை அரசியல் தலைவர்களும் சரி, ஆதரவாளர்களும் சரி, வியாபாரிகளும் சரி, சங்கங்களும் சரி, பல இந்து ஓம் சக்தி மன்றமும் சரி, கிறிஸ்துவ சபையை சார்ந்தவங்களும் சரி, என்னுடைய முஸ்லிம் மக்களும் சரி, இன்னும் இருக்கக்கூடிய ரட்சண வேதிக்கா என்னுடைய ஊனமுற்ற தோழர்கள் கூட அன்பு சகோதரிகள் கூட இதுல பங்கேற்று இன்னைக்கு வரலும் நம்மளை பத்தி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு தான் இந்த மேனேஜ்மெண்ட் நினைச்சிருக்கு. நம்மளுடைய போராட்டமானது ஒட்டுமொத்த தங்கையிலுடைய மக்களுடைய போராட்டமாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு நம்முடைய போராட்டம் வெறும் கேஜிஎஃப்ல மட்டும் போராட்டம் அல்ல. இன்னைக்கு டெல்லி வரலும் தெரிஞ்சதுனால தான் மத்திய அமைச்சர், இண்டஸ்ட்ரியல் சென்ட்ரல் மினிஸ்டர் ஐயா மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு எச் டி குமாரசாமி அவர்கள் நம்ம மத்தியில வந்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தந்து நாளைக்கு ஒரு நல்ல முடிவு உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். நாங்க காத்துன்னு இருக்கிறோம். ஏன் காத்துன்னு இருக்கிறோம்? சொல்லும் போதே அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, குமாரசாமி ஆகிய நான் உங்க மத்தியில வந்துட்டேன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு நியாயம் கட்சியே தீரும். நான் ஒரு விவசாயி பெற்றெடுத்த பிள்ளை. இந்த கர்நாடக மாநிலத்தில் இரண்டு முறை நான் முன்னாள் கர்நாடகாவுடைய சீஃப் மினிஸ்டர், முன்னாள் முதல்வர், இந்திய திருநாட்டினுடைய முன்னாள் இந்திய பிரதமர் மாண்புமிகு ஐயா தேவகவுடா பெற்றெடுத்த தவ புதல்வரே வந்து எங்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்து. அதே போல் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், தங்கவயல் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தாயே சிஎம்டி நீ சந்திச்சது உண்மை, எங்க மத்தியில வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. என்னுடைய தோழமை தோழாளர் தோழர்கள் ஆவலோடு காத்து இருக்கிறோம்.
போராட்டத்தை முன்னெடுத்து தங்க வயலை நாசப்படுத்த வழிவகுக்காதீர்கள். இன்னைக்கு பெம்மல் வந்து அழிஞ்சின் போயிருக்குது. மேனேஜ்மெண்டினுடைய சின்னதனம். இவன்கிட்ட என்ன கூப்பிட்டு பேசணும்? நீ கூப்பிட்டு பேசலன்னு சொன்னா அழிவு எங்களுக்குன்னு சொன்னா அழிஞ்சு போயிருது நீங்களே தான் இருப்பீங்க. எங்களுடைய வாழ்க்கை அழியலாம், எங்களுடைய வசதி அழியலாம், எங்களுக்கு சோறு இல்லாம கூட சாகலாம். ஆனா இந்த பெம்மல் அழிஞ்சிச்சுன்னா எத்தனை குடும்பம் அழியன்னு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் சிந்திக்கணும். இந்த பிள்ளைங்க என்ன தப்பு பண்ணுச்சு? ஏன் இந்த பிள்ளைங்க போராட்டத்துக்கு போச்சு? ஒரு ஒரு தங்கவயல் தலைவர்களும் சிந்திச்சு கேட்டுக்கிறாங்க. இந்திய கர்நாடக மாநிலத்தை சார்ந்த அத்தனை அமைப்புகளும் இவங்களுடைய பிரச்சனை நியாயமான பிரச்சனையாச்சே, ஏன் இந்த மேனேஜ்மெண்ட் முன் வரல? நாங்க வெறும் பந்தல் இருக்கிறோன்னு மாத்திரம் நினைச்சுக்காதீங்க அதிகாரிகளே. இன்னைக்கு இந்த நான் பெர்மனன்ட் கோஆர்டினேஷனுடைய போராட்டத்தின் தீவிரம் இந்த தங்க வயலே பந்தாவத்துக்கு வழிவகுத்துனுக்குது. இதுல மாற்றம் இல்லை. ஒட்டுமொத்த வியாபாரிகள் ஒன்று திரண்டு ஏன் ஒண்ணு பந்து பண்ணாதீங்க? பந்து பண்ணாதான் இந்த நாட்டுக்கு தெரியும், கர்நாடக மாநிலத்துக்கு தெரியும். இந்த கர்நாடகத்தை ஆளக்கூடிய மாண்புமிகு தலைவர் ஐயா சித்தராமையா முதல்வருக்கு தெரியணும்னு சொன்னா இந்த ஊர் பந்தாகணும். அது மாத்திரமல்ல, இந்த ஊர்ல ஒரு மாபெரும் ஒரு பெரிய ஊர்வலம் நடத்தணும், ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும். இந்த ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் இன்னும் தெளிவுபடுத்தணும். இந்த வாலிபர்கள்லாம் வெளியே வரணும். இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் நாங்க உட்கார்ந்து பார்த்துன்னு இருப்போம்? நீய கூப்பிட்டு பேசுவ, நீய கூப்பிட்டு பேசுவ. அமைதி காத்தால் அதன் வழி என்ன? நேற்று கூட எம்பிஏ போய் மீட் பண்ணிட்டு வந்தோம். ஏன் ஐயா மாண்புமிகு எச் டி குமாரசாமி அவர்கள் வந்து போய் நாளைக்கு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்றேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறீங்க. அப்புறம் மறந்து டெல்லிக்கு போயிட போறீங்க. எங்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்திட்டு போங்க, பேசுங்க. எப்போ எங்க கிட்ட மேனேஜ்மெண்ட் பேசுறதுக்கு தவிர்க்குதோ, என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோ என்னுடைய சட்டமன்ற உறுப்பினரோ இந்த போராட்டத்திற்கு தலைமை ஏற்று இதை முடிச்சு கொடுக்கணும். ஏன் கேட்டா ஒட்டுமொத்த நாங்க இந்த தங்கவயல் மண்ணை சார்ந்தவர்கள், தங்க சுரங்க தொழிலாளி பெற்றெடுத்த பிள்ளைகள். தயவு கூர்ந்து எங்களை மறந்துடாதீங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை அழிக்கணும்னு நினைக்காதீங்க. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் மத்தியில் இருக்கிறாருன்னு சொன்னா இந்த நாட்டுல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை மனிதன் என்று எவனும் ஏத்துக்கல. உன்னை எவனும் மனுஷனே சொல்ல.
ஆனா கண் கண்ட தெய்வம் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் நான் சொன்னது, நம்ம எல்லாம் மனிதன் என்று ஆக்கிய மகத்தான மாமனிதன் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். நீ வாழணும், இந்த மண்ணுல நீ உழைச்சவன், இந்த மண்ணுக்காக உழைச்சவன், இந்த நாட்டுக்காக உழைச்சவன். இந்திய திருநாடு இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிக்குதுன்னா இந்த சமுதாயம் உழைக்கலன்னு சொன்னா இந்த நாடே இல்லை. தயவு செய்து என் தோழர்களை நீங்க சிந்திங்க. இப்படி இந்த பிஎம்எல் தொழிற்சாலையில இன்னைக்கு நாற்பது வருஷமா கை கட்டி வாய் கட்டி உழைச்சி உழைச்சி நாங்க வெறும் கையில நின்னு இருக்கிறோமே, இன்னும் கூட எங்க மேல கருணை இல்லைன்னு சொன்னா நாங்க என்ன பண்ணிட்டோம் ஐயா? யோசித்து பாருங்க. என்னுடைய அன்பு தாய்மார்களே, நீங்களே சிந்திச்சு பாரு. இன்னும் நாங்க எவ்வளவு தான் அமைதி போராட்டம் நடத்திட்டோம், இன்னும் எவ்வளவு தான் அறவயிர் போராட்டம் நடத்திட்டோம், நாங்க இன்னும் எவ்வளவு தான் சக்தி கிரக போராட்டம் நடத்திட்டோம். எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு, பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. சாது மிரண்டால் காடு இடம் கொள்ளாதுன்றாங்களே தாயே, அப்படின்னா என்ன? சாது மிரண்டால் காடு இடம் கொள்ளாது. ரொம்ப பேருக்கு அதுக்கு பொருள் புரியாது தாயே. சாது என்பது பசு, காடு என்பது சிங்கம். இந்த பசு மிரண்டுச்சுன்னு சொன்னா அந்த சிங்கத்தை கொன்னுடுதாயே, அதுதான் அதனுடைய பொருள். சாது மிரண்டால் காடு இடம் கொள்ளாது. எங்களை சாதுவாகவே நினைச்சு நிற்கிற நாங்க மிரண்டோம்னா சிங்கத்தை கூட கொண்டுடுவோம். அப்படிப்பட்ட வல்லமை படைச்சவங்க. ஏன் நம்முடைய நான் பர்மனன்ட் கோஆர்டினேஷன் கமிட்டி தலைமையேற்று இன்னைக்கு பதினேழு நாளா எந்த ஒரு சட்ட சிக்கல் இல்லாத, எந்த ஒரு பாதிப்பு இல்லாம, எந்த ஒரு தகவல் மக்களுக்கு ஒரு குறைபாடு இல்லாம, ஏன் இந்த பெம்மல் ஃபேக்டரிக்கே எந்த ஒரு விண்ணப்பம் இல்லாம, ஒரு குந்தகம் இழைக்காம நாங்க போராடி நிற்கிறோம். ஏன் எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். அது எங்களுடைய புண்ணிய ஸ்தலம். நிறைய டைம் நான் இங்க சொல்லி இருக்கிறேன். என்றுமே உன் செவியில் கேட்கவில்லையா? எங்களுடைய கூக்குரல் உங்களுக்கு ஒலிக்கவில்லையா? ஒரு ஒரு செட் பண்ணி அடிச்சமனா பால கோல் இல்ல ராஜா, கோல் போஸ்ட் விழுந்துரும். எனவே என்னுடைய தோழர்களே, சோர்ந்து போவாதீங்க. நம்ம சோர்ந்து போயிட்டா இந்த நாட்டுல அதுக்கப்புறம் பலசாலியே இல்ல ராஜா. என்னைக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை ஒன்றிணைந்த மக்கள் போராடினாலும் அந்த இடத்துல போராட்டம் வெற்றியை தான் காணுமே தவிர தோல்வியை காணாது. ஆனா நம்மை அழிப்பதற்கு, நம்மை ஒழிப்பதற்கு, நம்மை மட்டம் தட்டுவதற்கு, நம்மை மிதிப்பதற்கு, நம்மை நசுக்கப்படுவதற்கு எத்தனையோ தலைவர்கள் தோன்றலாம், அதிகாரி தோன்றலாம். ஆனா அண்ணல் அம்பேத்கர் ஆட்டவும் முடியாதுங்க, அசைக்கவும் முடியாது.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.